ஜனவரி ஏழு செவ்வாய்க்கிழமை. கற்களை பொறுக்கி. அவர் அதை வேலி அடைத்து அதிலுள்ள கற்களை பொறுக்கி. ஏசாயா ஐந்து இரண்டு. நம்மேல் அன்பு வைத்திருக்கிற ஆண்டவர் நமக்காக செய்கிற அரிய பெரிய காரியங்களை காணும் போது நம் உள்ளமெல்லாம் ஆனந்த பரவசம் அடைகிறது. ஆம், கர்த்தர் நம்மை செழிப்பான மேட்டுக்கு கொண்டு வந்தார். தம்முடைய இரத்தத்தினாலே வேலி அடைத்தார். அக்னி மதிலாக சூழ்ந்து கொண்டார். மட்டுமல்ல, கற்களையும் பொறுக்குகிறார். கற்கள் என்றால் என்ன? அதுதான் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் வருகிற இடறுதல்கள், நமது ஜீவிய பாதையிலே வருகிற தடைகள், சத்துரு நமக்காக வைத்திருக்கிற கண்ணிகள். ஆனால் உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு என்னுடைய கைகளில் உன்னை ஏந்திக் கொள்வேன் என்பதே கர்த்தருடைய வாக்குத்தத்தம். சாத்தான் கொண்டு வருகிற எல்லா இடறுதலுக்கும், உங்கள் கால்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற சகல கண்ணிகளுக்கும் விலக்கி பாதுகாக்க நம் ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். செழிப்பான மேட்டிலே வயல் நிலங்களை உழுகிறவர்களை பாருங்கள். வயலில் ஏதாவது கற்களோ ஓடுகளோ காணப்படுமானால் இருந்துவிட்டு போகட்டும் என்று அவர்கள் விடுவதில்லை. உழுது கொண்டிருக்கும் போதே அவைகளை பொறுக்கி தங்கள் நிலத்திலிருந்து அகற்றி விடுகிறார்கள். நிலத்திற்குள் கல் இருக்குமானால் செடிகள் ஆழமாய் வேர்விட முடியாது. அந்த கற்கள் செடிகள் வளர்வதை தடுக்கின்றன. நமது வாழ்வில் இடைப்படும் கற்கள் எவை? வேதம் சொல்கிறது, உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவர்களைப் பற்றி உண்டாகிற இச்சைகளுமாயிருக்கிறது. மார்க் நான்கு பதினெட்டு. இன்னும் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை ஆகியவைகளும் ஆவிக்குரிய ஜீவியத்தை தடுக்கிற தடைக்கற்களாய் இருந்து கொண்டு கர்த்தருக்குள் ஆழமாய் வேர்விட முடியாதபடி தடுக்கின்றன. கர்த்தரே இந்த கற்களை பொறுக்கும்படி சித்தமானார். சிலருடைய வாழ்க்கையில் எரிச்சலின் கற்கள் கிடக்கின்றன. அவர்கள் எதற்கெடுத்தாலும் முறுமுறுப்பார்கள். எல்லாவற்றிலும் குறை கண்டுபிடித்து எரிந்து விழுவார்கள். வேறு சிலருடைய வாழ்க்கையில் கோபத்தின் கற்கள் கிடக்கின்றன. காரணமில்லாமல் கோபப்பட்டு மன சமாதானத்தை இழந்து விடுகிறார்கள். இன்னும் சிலருடைய வாழ்க்கையில் உலக ஆடம்பரங்களும் உலக ஆசாபாசங்களும் உலக சிநேகிதங்களும் பொய், களவு, புறங்கூறுதல், வீண் வாக்குவாதங்கள் போன்றவையும் கற்களாய் கிடக்கின்றன. அப்படிப்பட்டவர்களால் வாழ்க்கையில் உன்னதமான ஆவிக்குரிய அனுபவங்களை பெற முடிவதில்லை. கர்த்தர் இந்த கற்களையெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து பொறுக்கி எடுக்க விரும்புகிறார். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமாகவும் வேத வசனங்கள் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடக்கிற கற்களை குறித்து உங்களுக்கு உணர்த்துகிறார் அல்லவா? நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் அக்கறை காட்டுவதை விடவும் அவர் உங்கள் மேன்மை மீதும் உயர்வு மீதும் அதிக அக்கறை காண்பிக்கிறார் அல்லவா? கற்களை பொறுக்குவது ஒரு கூட்டு முயற்சியாகும். தேவ பிள்ளைகளே, நீங்களும் கர்த்தரும் இணைந்து உங்கள் வாழ்க்கையில் உள்ள சகல தடைக்கற்களையும் உறுதியாக அப்புறப்படுத்துவீர்களாக. சோம்பேறியின் வயலையும் மதியீனனுடைய திராட்சைத் தோட்டத்தையும் கடந்து போனேன். இதோ அதெல்லாம் முள்ளுக்காடாயிருந்தது. நீதிமொழிகள் இருபத்தி நான்கு முப்பது முப்பத்தி ஒன்று.